இருப்பு.
என்ட்ரி முடிஞ்சு, என்ட்ரி முடிஞ்சு.
இடைங்களம் ஏடிஎம் எங்க? சுபாஷ் எங்க? ஐந்தாம் பரிசை வழங்குபவர் எம் தனசிங் பில்டிங் கான்ட்ராக்டர் உளன்குளம் ரூபாய் 8000. ஆறாம் பரிசை வழங்குபவர் டி பொன்ராஜ் பொன்னுச்செல்லம் ஹோட்டல் கங்கனாங்குளம் ரூபாய் 7000.
வடூர்பட்டி தாய்நாடு வந்துவிட்டது. இடையங்குளம் ஏ அணி எங்கே?
32 அணி வீரர்கள் வந்துவிட்டார்கள். இனிமேல் வரும் அணியை ஏற்கப்பட மாட்டாது. அதனால இடையங்குளம் ஏன் இறங்கிச்சா? சரி, ஓகே. இடையங்குளம் ஏ அணியினரும் வடூர்பட்டி தாய்நாடு அணியினரும். ஏழாம் பரிசை வழங்குபவர் திரு திரவிய மோகன் உளன்குளம் பஞ்சாயத்து தலைவர் 7000 ரூபாய் 6000 ரூபாயும். எட்டாம் பரிசை வழங்குபவர் டி ஞானராஜ் பில்டிங் கான்ட்ராக்டர் உளன்குளம் 5000 ரூபாயும்.
அடுத்தபடியாக ரெயின்போ குரூப்ஸ் பெருமாள்குளம் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு பெருமாள்குளம் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Toss win by Vadavoorpatti Thainadu. அடுத்த மேட்சுக்கு முத்தாரம்மன் தெரு ரெயின்போ அணியினரும் பெருமாள்குளமும் தயார் நிலையில் இருங்க.
ஆடியன்ஸ் எல்லாரும் கொஞ்சம் வீரர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. கை தட்டினாதான் கொஞ்சம் விளையாட சிறப்பா இருக்கும். வடூர்பட்டி முத்து அவர்கள் கொஞ்சம் சிறப்பாக விளையாடுவார்கள் நம்புகிறோம்.
சரியான சபாஸ். Raider out. கொஞ்சம் ஆடியன்ஸ் கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, அப்பதான் வீரர்கள் கொஞ்சம் சிறப்பா விளையாடுவாங்க. கை தட்டுங்க எல்லாருமே. அமைதியா இருந்தாங்கன்னா யாருமே விளையாட மாட்டாங்க. Catch out. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா வீரர்கள், கொஞ்சம் கேட்ச் பண்ணும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு எஸ் பெருமாள்குளம் தயாராக உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா 32 டீமும் க்ளோசிங் முடிஞ்சாச்சு. இனி யாரும் ஆர்கனைஸ் பண்ண வேண்டாம்.
அடுத்தபடியாக ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு பெருமாள் குளம். அதுக்கு அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி. அதுக்கு அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம். அதுக்கு அடுத்தபடியாக ஆவரன் தலை திட்டுவிளை தயாராக உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீரர்கள் தயாராக உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
32 டீமும் முடிஞ்சாச்சு. க்ளோசிங் முடிஞ்சிட்டு யாரும் ஆர்கனைஸ் பண்ண வேண்டாம்.
பாயிண்ட் சொல்லிருங்க.
Vaduvurpatti தாய்நாடு 1 வெற்றி புள்ளிகளும் இடையன்குளம் ஏ அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
இந்த மேட்சை தொடர்ந்து ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு பெருமாள் குளம், அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி, அதுக்கு அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் ஆவரங்குளம் பானாங்குளம், அதுக்கு அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை. வீரர்கள் தயாராக உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி விடுங்கப்பா இடத்த. வடுகர்பட்டி தாய்நாடு இடையங்குளம் ஏ அணி சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆடியன்ஸ் கொஞ்சம் கை தட்டி கொஞ்சம் வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. கை தட்டலே காணலையப்பா.
வடுவூர்பட்டி தாய்நாடு 1 வெற்றி புள்ளிகளும் இடையன்குளம் ஏ அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
Catcher out. Rainbow groups Mutharamman கோயில் தெரு பெருமாள் குளம். இப்ப எங்க இருக்கிய? சீக்கிரம் வாங்க. அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மிஸ் மாவடி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, இந்த மேட்ச் முடிய போகுது. அதுக்கு அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம், அதுக்கு அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை. ஏழாவது மேட்சாக உப்பூர்ணி பெரும்பத்து. வீரர்கள் தயார் நிலையை உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது மேட்ச் ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு. தயார் நிலை உள்ளேங்களா? மூன்றாவது மேட்சாக ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு பெருமாள் குளம். நான்காவது மேட்ச் எஸ்கேசி சடையபுரம் எஸ் மாவடி. ஐந்தாவது மேட்சாக ஏகே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம். ஆறாவது மேட்சாக ஆவரந்தலை திட்டுவிளை. ஏழாவது மேட்சாக உப்பூர்ணி பெரும்பத்து. வீரர்கள் தயார் நிலையை உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third right. Vaduvurpatti Thainadu 4 வெற்றி புள்ளிகளும் இடையன்குளம் ஏ அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
Side change.
Vaduvurpatti Thainadu 4 புள்ளிகளும் இடையன்குளம் ஏ அணியினர் 12 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
ஆடியன்ஸ் சவுண்டே இல்ல, கைத்தட்டலே கிடையாது. பிறகு பின்ன வீரர்களை விளையாடுவாங்க. விசில் அடிங்க. ஆனா கொஞ்சம் பாயிண்ட சொல்லிருங்க.
வடுவூர்பட்டி தாய்நாடு 4 புள்ளிகளும் இடையன்குளம் ஏ அணியினர் 12 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
ஏன்னா இந்த என்ட்ரி பக்கத்துல கொஞ்சம் கூட்டம் கூடாதீங்க.
அருமை அருமை.
என்ட்ரி பக்கத்துல ஒரு ஆளு நின்னுங்க, கூட்டம் கூடாதீங்க சொல்லியாச்சு. இல்லைன்னா போலீஸ் உள்ள வர சொல்ல போறேன். என்ட்ரி பக்கத்துல கூட்டம் கூடாதீங்க.
கொஞ்சம் என்ட்ரி பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போய் நின்னுங்க, கூட்ட கூடாதீங்க. ஒரு டீம்ல வந்து ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க.
ஏன்னா டீம்ல இருந்து ஒரு ஆள் மட்டும் வாங்க, டீம்ல இருந்து கேப்டன் மட்டும் வாங்க.
ஏன்னா என்ட்ரி பதிய முடியாது, அவருக்கு வந்து குழப்படி ஆயிரும். கொஞ்சம் தள்ளி போங்க. கொஞ்சம் 40 டீமுக்கு கொஞ்சம் புக்கிங் ஆயிருக்கு. தயவு செய்து சொல்றேன், கொஞ்சம் தள்ளி போயிருங்க. என்ட்ரி மட்டும் ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க.
தேர்ட் ரைட், கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஏன்னா என்ட்ரி பக்கத்துல கொஞ்சம் கூட்டம் கூடாதீங்க.
அடுத்தபடியாக ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு பெருமாள் குளம் தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி. அதுக்கு அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் ஆவரைங்குளம் பானாங்குளம். அதுக்கு அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை. அதுக்கு அடுத்தபடியாக உப்பூரணி பெரும்பத்து.
என்ட்ரி பக்கத்தில் உள்ள நண்பர்கள் கொஞ்சம் தள்ளி நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். வடுகூர்பட்டி தாய்நாடு 5 வெற்றி புள்ளிகளையும் இடையங்குளம் ஏ அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர்.
அணி கேப்டன் மட்டும் என்ட்ரி பக்கத்தில் நில்லுங்க, மற்றவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டு வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வடுகூர்பட்டி தாய்நாடு 6, இடையங்குளம் ஏ அணியினர் 14.
கொஞ்சம் விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ட்ரி பக்கத்துல ஆள் ஒதுங்கியாச்சாப்பா? ஒரு ஆள் மட்டும் பதிவு பண்ணுங்க.
கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes of play.
மெடிக்கெட்டுங்கப்பா. மெடிக்கெட் எங்க இருக்கு?
Third raid. Vaduvurpatti Thainadu 7 புள்ளிகளும் இடையங்குளம் ஏ அணியினர் 15 புள்ளிகளும் எடுத்துள்ளனர். கடைசி 2 நிமிட ஆட்டம். Last 2 minutes of play.
அடுத்தபடியாக ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு பெருமாள் குளம் ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த டீம் உடனடியாக உள்ளே வரவும். நீங்க டைம் லேட் பண்ணா அடுத்த அக்கு உள்ள டீமை உள்ளே இறக்கிடுவான்.
இடையங்குளம் ஏ அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும் வடுவூர்பட்டி தாய்நாடு 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
என்ன சண்டாமலம்
Raider out.
தயார் நிலையில இருக்கும்.
கடைசி நிமிட ஆட்டம். கடைசி நிமிட ஆட்டம்.
செண்டமலம் தயாராக இருக்கவும்.
முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் சன் மங்களம் வீரர்களை உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.